தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. கொல்கத்தா மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை படுகொலை குறித்து தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். நேற்றைய தினம் சென்னையில் நாம் தமிழர் கட்சி மருத்துவ பாசறை மற்றும் மகளிர் பாசறை சார்பாக மருத்துவ மாணவி மருத்துவர் மமிதா அவர்களுடைய பாலியல் வன்கொடுமை மற்றும் படுகொலையை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னையில் நடத்தியது. உடலில் எங்கு அடிபட்டாலும் கண் அழுவது போல உலகில் எந்த மக்களுக்கு துன்பம் நேர்ந்தாலும் தமிழன் இதயம் துடிக்கிறது. இது தமிழருடைய மாண்பு. அந்த அடிப்படையில பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட மருத்துவ மாணவிக்காக நேற்றைய தினம் சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து மருத்துவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அதிலும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 5 வயது முதல் 60 வயது வரை பெண்களுக்கு முற்றிலும் பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலையா இருக்கு. பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகப்படுறது, படுகொலை செய்யப்படுறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மது, கஞ்சா போன்ற போதைப் பொருட்களாக இருந்தாலும் இன்னொரு காரணம் பாத்தீங்க அப்படின்னா கடுமையான சட்டங்கள் இல்லாததுதான் இது போன்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு காரணம். அன்று நிர்பயா தொடங்கி இன்று மருத்துவ மாணவி மமிதா வரை இது தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அரபு நாடுகளிலே இருக்கிற மாதிரி மிக கடுமையான சட்டங்கள் வந்தால்தான் இதற்கு ஒரு தீர்வு வரும். இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சிவராமன் என்ற ஒருவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த பாலியல் குற்றத்தை செய்தவரை வந்து நாம் தமிழர் கட்சியே அவர்களை வந்து காவல் நிலையத்திடம் ஒப்படைத்திருக்கிறது. அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக அவருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே காவல்துறையிலே ஒப்படைத்தார்கள். அவர் ஏற்கனவே பலமுறை தற்கொலைக்கு முயன்று விஷம் சாப்பிட்டதுனால அவர் வந்து உயிரிழந்திருக்காரு. அதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தந்தையும் அகால மரணம் அடைந்திருக்காரு விபத்துல. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில உள்ள உறவு யாராச்சும் ஒருத்தவங்க உயிரிழந்தாலும் இது மாதிரி அகால மரணம் அடைந்தாலும் கட்சி சார்பாக குறைந்தபட்சம் புகழ் வணக்கம் சொல்வதுண்டு, அந்த மனிதரை கண்ணியப்படுத்துவது உண்டு. ஆனால் இவருக்கு பாத்தீங்க அப்படின்னா அப்படி எந்த விதமான ஒரு நிகழ்வையும் எடுக்கவில்லை. காரணம் பாத்தீங்க அப்படின்னா இது போன்ற சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடுறவங்களை ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்காது. இதே பாத்தீங்க அப்படின்னா மற்ற கட்சிகள்ல, அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திமுகல வந்து அன்பழகன் அவர்களுடைய அந்த கூட்டத்துல திமுக பெண் தலைவராக இருக்கக்கூடிய கனிமொழி கருணாநிதி அவர்கள் கலந்துகிட்டாங்க. அந்த கூட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பெண் காவலருக்கு திமுகவை சார்ந்தவர்கள் வந்து பாலியல் சீண்டல் கொடுத்திருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து அந்த பெண் காவலர் வந்து காவல்துறையில் நடவடிக்கை எடுக்குமாறு புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரை விசாரித்து நடவடிக்கை எடுக்காமல் கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் பண்ண வச்சிருக்காங்க. அது போன்ற இழி செயல்களில் எல்லாம் நாம் தமிழர் கட்சி செயல்படுறதில்ல. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு தலைவன் வழிநடத்துகிற இந்த கட்சி வந்து மக்களை நேசிக்கக்கூடிய இந்த கட்சி, யாரு தவறு செய்தாலும் தண்டிக்கக்கூடிய திராணி உள்ள ஒரு தமிழன் நடத்தக்கூடிய கட்சி இந்த கட்சி. அந்த பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட மருத்துவ மாணவி பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 36 மணி நேரம் வேலை பார்த்திருக்காங்க. அவங்க மருத்துவத்துல அவங்க தங்கப்பதக்கம் வாங்குறது அப்படிங்கிறதா அவங்களுடைய கனவா இருந்திருக்கிறது. அவருடைய கனவு என்று சிதைக்கப்பட்டிருக்கிறது. 36 மணி நேரம் தொடர்ந்து பணி செய்யக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கு ஓய்வெடுக்க ஒரு தனியறை இல்லாததுதான் அங்கு நடந்த அந்த அவலத்திற்கு ஒரு காரணமா சொல்லப்படுகிறது. உயிரை கொடுத்து உயிரை காப்பாற்றுகிற மருத்துவத்தை பார்க்கக்கூடிய அவர்களுக்கு ஓய்வு, பாதுகாப்பு என்பது இல்லாமல் இருக்கிறது. இது பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து மிக ஒரு இஷ்யூவானதுனால இது வந்து வெளியே வந்திருக்கு. இது போன்ற பல சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. இனிவரும் காலங்களில இது போன்ற வன்கொடுமை மரணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். நம்ம வெறுமனே பெண்கள் மீது கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை அப்படின்னு சொல்லிட்டு சினிமால வந்து வசனம் வரும்போது கைத்தட்டி ரசிக்கிறோம். ஆனா அது போன்ற கடுமையான சட்டங்களை இயற்றினால் மட்டுமே இது போன்ற பாலியல் வன்கொடுமைகள் வந்து தவிர்க்கப்படும். அந்த கடுமையான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு ஆட்சியாளர்கள் மனசு வைத்தால் அது இந்நேரம் நிறைவேறி இருக்கும். அப்படி சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த இடத்துல நேர்மையான உண்மையான ஆட்சியாளர், ஆளும் வர்க்கம், அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் வந்து நேர்மையாளர்களாக இருந்திருப்பார்கள் என்றால் இது போன்ற கடுமையான சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கும். இனிமேலாவது நமக்கு வரக்கூடிய அரசு என்பது பெண்களுக்கு பாதுகாப்பான அரசா, பெண்கள் மீது இது போன்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு கடுமையான சட்டம் இயற்றுவார்களா, அதற்கு வந்து ரொம்ப துணிவுடன் செயல்படுவார்களா என்று சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இது போன்ற தகுதியற்றவர்களை வந்து அதிகாரத்தில் உட்கார வைக்கிறதுனாலதான் அந்த கடுமையான சட்டங்களை இயற்றுவதற்கு அவங்க வந்து மனசு வைக்க மாட்டேங்கிறாங்க. அதற்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில நாமும் ஒரு காரணம். இனியாவது சிந்தி செயல்பட வேண்டும். இந்த கொல்கத்தா மாணவி வன்கொடுமை மரணத்திற்கு அந்த மாநில முதல்வர், ஒரு பெண் தான் அந்த மாநிலத்தை வந்து ஆட்சி செய்யறாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். இதுவரை பாத்தீங்க அப்படின்னா ஒருவரை தான் கைது பண்ணிருக்காங்க. ஆனா இது வந்து பல பேர் வந்து அந்த கற்பழிப்புல ஈடுபட்டு இருக்கிறதா மருத்துவ அறிக்கை வந்து சொல்லுது. அதை விரைந்து நடவடிக்கை எடுத்து அதை வந்து கண்டுபிடிக்க வேண்டும். இனி இதுபோல் ஒரு மரணம் நிகழாமல் தடுக்க வேண்டும். நம்ம மம்தா பானர்ஜி அவர்களிடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய நம்மளுடைய பெண்ணுரிமை பாதுகாவலர், பெண்ணுரிமை பேசக்கூடியவர்கள், திராவிட திருவாளர்கள் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து மிக கடுமையான சட்டங்களை நிறைவேற்றவும் இந்திய அரசுக்கு இவங்க வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுடைய நண்பர்கள் தான் மத்தியில் ஆட்சி செய்யறாங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். மீண்டும் இது போல ஒரு பாலியல் வன்கொடுமை மரணம் நிகழாமல் தடுக்க வேண்டும். இதுவே கடைசி மரணமாக இருக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.